அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024 examination May மாதம் 5ஆம் தேதி நடக்குது. நமக்கு அட்மிட் கார்டு எப்போ வரும் சார்? ஏன்னா அட்மிட் கார்டு வந்தால் தான் நமக்கு எந்த ஊரில் எக்ஸாமினேஷன் நமக்கு அலாட் பண்ணியிருக்காங்க, அதில் எந்த சென்டரில் நடக்க போகுது. அட்மிட் கார்டில் 4 பேஜஸ் வரும், அது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் படித்து பார்க்கணும், அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும், ஃபோட்டோ ஒட்டணும், அப்போ என்ன கொண்டு போகணும், என்ன கொண்டு போகக்கூடாது, இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக நமக்கு அட்மிட் கார்டும் அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ லாஸ்ட் இயர் நீட் எக்ஸாமினேஷன் எப்போ நடந்தது? 7/5/2023 மே மாதம் 7ஆம் தேதி நடந்தது. ஸோ இந்த வருஷம் நீட் எக்ஸாமினேஷன் எப்போ நடக்க போகுது? மே மாதம் 5ஆம் தேதிங்க, 5/5/2024. இப்போ லாஸ்ட் இயர் 7/5/2023 நடந்தது. ஸோ இந்த வருஷம் 5/5/2024 நடக்குது. லாஸ்ட் இயர் அட்மிட் கார்டு எப்போ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 4/5/23ங்க. 4/4/5/23 நடந்தது. ஸோ 4/5/23 அட்மிட் கார்டு நமக்கு ரிலீஸ் ஆச்சுங்க. இப்போ ஒரு 4 டேஸ் முன்னாடி கிடச்சிருக்கு. பட் இந்த வருஷம் எப்போ ரிலீஸ் ஆகலாம்? லாஸ்ட் இயர் எதனால் டிலே ஆச்சு அப்படின்னா, இந்த மணிப்பூரில் எக்ஸாமினேஷன் போஸ்ட்போன் ஆயிரும், மணிப்பூரில் இஷ்யூஸ் இருந்தது, அப்போ டோட்டலாகவே நீட் எக்ஸாமினேஷன் போஸ்ட்போன் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. அதனால் நமக்கு தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்ததுங்க. பட் இந்த வருஷம் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இல்லை. அப்போ நமக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வருஷம் அட்மிட் கார்டு எப்போ ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னா, ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏப்ரல் கடைசி வாரத்தில், ஏப்ரல் லாஸ்ட் வீக்கில் டெஃபினட்டாக நமக்கு அட்மிட் கார்டு வந்துடும். ஸோ அட்மிட் கார்டு வந்தோடனே அதை டவுன்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் டிலேலாம் இருந்தது லாஸ்ட் இயர். ஸோ இந்த வருஷம் முன்கூட்டியே வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் கடைசி வாரத்தில் அட்மிட் கார்டு வந்துடுங்க. அட்மிட் கார்டு வந்தோடனே நீங்கள் பொறுமையாக டவுன்லோட் பண்ணி மறக்காமல் அந்த அட்மிட் கார்டை சாஃப்ட் காப்பியை மெயிலில் அட்டாச் பண்ணி வச்சுக்கணும், அல்லது பென் ட்ரைவில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க. அட்மிட் கார்டை வந்து ஒரு காப்பி மட்டும் எடுத்து வைக்கிறது, கலர் பிரிண்ட் எடுத்து வைக்கிறதா, இந்த மாதிரி நிறையா சந்தேகங்கள் வரும். இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இரவு 9 முதல் 10:30 வரைக்கும் 9363443685. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.